ரத்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கான சூரிய பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷப மனைக்கு பயிற்சியாக இருக்கார் அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷப இருந்து பயிற்சியாகி மிதன மனையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் ரிஷப மனையில இருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கன்னிராசியை வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு கதிபதி புதன் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்களில் உங்க விரையாதிபதியான சூரிய பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் என்னதான் அவர் உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சாலுமே அஷ்டமஸ்தானத்துல சூரியன் மறைஞ்சிருந்தார் இன்னொன்னு உங்க ஆறாம் இடத்துல அமர்ந்து சனி பகவானும் தன்னுடைய மூன்றாம் பார்வையா சூரியனை பார்த்து பலவிதமான கெடுப்பலன்களை தான் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சூரியன் அதிகம் கொடுத்திருப்பார் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சூரியன் நற்பலன்களை கொடுத்திருக்க தான் உண்மை ஆனா வரும் பதினான்காம் தேதி அன்னைக்கு உங்க விரயாதிபதி சூரிய பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம் இந்த அமைப்பு பிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சொத்துக்கள் வாங்குவீங்க அதுலயும் குறிப்பா வெளிநாட்டுலயோ வெளி மாநிலத்திலேயோ வெளியூர்லயோ சொத்து வாங்கி போடுவீங்க சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் அதிக சொத்து சேர்க்கை இருக்கும் நேர்மையானவங்களா இருப்பீங்க புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும் எதையுமே குறுக்கு வழியில பண்ணாம நேர் வழியில போகணும் நேர்மையா நடந்துக்கணுங்கிற ஒரு நற்பண்புகள் அதிகம் உங்ககிட்ட இந்த காலகட்டத்துல இருக்கும் பெருந்தன்மையோட நடந்துப்பீங்க அதே மாதிரி உங்க கலத்திரஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான குரு பகவானோட சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறது விசேஷம் சுகஸ்தானாதிபதியோட சேர்ந்து பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல அசையா சொத்துங்கிறது சிறப்பா இருக்கும் பண வரவுங்கிறது பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதுவும் வெளி வெளிநாட்டுக்கு போகணும் வெளியூருக்கு போகணும் வெளி மாநிலத்துக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம் நாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உண்டு நிச்சயமாக நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும் இன்னொன்னு வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பாக்கியாதிபதியான சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதும் கூடுதல் விசேஷம் சஞ்சாரம் செய்யறது பந்தைக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் தந்தையுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா குழந்தை பாக்கியம் இருக்கும் இடம் மனை வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கறது உண்டான அமைப்புகளை கொடுக்கும் சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாமே மேலோங்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் கம்பீரமான தோற்றம் இருக்கும் உங்க திறன் இந்த நிர்வாகத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் பொதுநல பணிகள்ல ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல ஈடுபடுவீங்க தொண்டு செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பெரியவங்களுடைய நட்பு இந்த காலகட்டத்துல ஒரு சில கண்ணிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் ஆனாலுமே இந்த சூரியன் விரையாதிபதியா இருந்து தந்தை காரகனான சூரிய பகவான் தந்தை ஸ்தானத்துல இருக்கார் அவர் விரையாதிபதி இல்லையா அப்போ தந்தைக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் மட்டும் ஏற்படுறதுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் தந்தையுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க சிறிய உடல் தொந்தரவா இருந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க மற்றபடி முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய சிறப்பான காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி முப்பத்தி இரண்டு நாட்களுமே ஏற்றமான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க நல்ல முன்னேற்றம் நிச்சயம் வாழ்க்கையில இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்